நாடு முழுவதும் இருபத்தி ஆறாவது குடியரசு தின விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குடியரசு தினத்தன்று சம்யுக்த கிசான் மோர்ச்சா எனும் விவசாயிகளுக்கான அமைப்பு மேலும் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை குறித்து பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் நாடு முழுவதும் டிராக்டர் பேரணிக்கு விவசாய அமைப்புகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. மேலும் வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, சட்டப்பூர்வ உத்தரவாதம் உள்ளிட்ட விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளுக்காக கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு முதல் பஞ்சாப் மற்றும் ஹரியானா இடையேயான கானௌரி எல்லைப் பகுதியில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் சங்க தலைவர் ஜெக்ஜித் சிங் தாலேவாலின் உடல்நிலை மோசமடைந்துள்ள நிலையில் மத்திய அரசு விவசாயிகளை அழைத்து பேச வேண்டும் என இந்த டிராக்டர் பேரணி நடைபெறுகிறது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் ஆச்சாள்புரத்தில் மாபெரும் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. இதில் சீர்காழி தாலுகாவைச் சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் தங்கள் டிராக்டருடன் கலந்து கொண்டு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்றனர். இப்பேரணியில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்திட வேண்டும், வேளாண்மைக்கான இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் விவசாய ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், விவசாய கடனை முழுமையாக தள்ளுபடி செய்து விவசாயிகளை தற்கொலையிலிருந்து காக்க வேண்டும், காப்பீட்டு நிறுவனங்களில் உள்ள முறைகேடுகளை களைந்து விவசாயிகளுக்கு முழுமையாக காப்பீட்டு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.